விநாயகர்_காப்பு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
கடவுள் வாழ்த்து. ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழு உம்பர்ச் சென்றனன், தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாள் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே. ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்க நின்று ஏத்திடு நாதனை நாள்தொறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னி யான் போற்றி செய்வேனே. சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அன்று பொன்னொளி மின்னும் தவனச் சடைமுடித் தாமரையானே. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றுமில்லா தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்ச்சடையோனே. பொன்னால் புரிந்திட்ட பொன்சடை என்ன பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லை தானே. அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெரும் தெய்வம் யாதும் ஒன்று இல்லை. முயலும் முயலில் முடிவும் மற்றாங்கே பெயலும் மழைமுகில் பேர் நந்தி தானே. பிதற்றுகின்றேன் என்றும் பேர் நந்தி தன்னை இயற்றுவன் நெஞ்சத்து இரவும் பகலும் முயற்றுவன் ஓங்கு ஒளிவண்ணன் எம்மானை இயல் திகழ் சோதி இறைவனும் ஆமே.
கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணலிவனென்று அறிய கிலார்களே. மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்து இன்ன நினைக்கிலார் ஈசனை. விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. கடந்து நின்றான் கமலமலராதி கடந்து நின்றான் கடல்வண்ணன் எம்மாயன் கடந்து நின்றான் அவர் கப்புறம் ஈசன் கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்த்திருந்தான் அருள் சோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே.
கோது குலாவிய கொன்றை குழல் சடை மாது குலாவிய வாழ்நுதல் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவி குணம் பயில்வார்களே. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி. தேசம் கலந்து ஒரு தேவன் என்று எண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே. அதிபதி செய்து அழகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைத்தவ நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கம் அது ஆக்கின் இதுபதி கொள் என்ற எம் பெருமானே. இதுபதி ஏலம் கமழ் பொழிலேலும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகளுரையும் அறநெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசருருவம் கடிமலர் குன்ற மலையது தானே. மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசையுள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரமனும் உன்னும் அவனை உணரலுமாமே.
வானப்பெரும் கொண்டல் மாலையன் வானவர் ஊனப்பிறவி ஒழிக்கும் ஒருவனை கானக்களிறு கதறப் பிளந்தயம் கோனை புகழும் என் கூடலுமாமி. மனத்தில் எழுகின்ற மாயனல் நாடன் நினைத்தது அறிவனெனில் தான் நினைக்கிலர். எனக்கு இறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. வல்லவன் வன்னிக்கிரை இடை வாரணம் நில் என நிற்பித்த நீதியுள் ஈசனை இல் என வேண்டா இறையவர் தம் முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. போற்றி இசைத்தும் புகழ்ந்தும் புனிதன் தன்னடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியது என்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பமருளும் துறப்பிலி தன்னைத் தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமுமாமே. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிவாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடர்ந்து இருந்தானடி புண்ணியமாமே. சந்தி எனத்தக்க தாமரை வாழ் முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படுமவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. காண நில்லாய் அடியேற்கு உறவாருளர் நாண நில்லேன் உன்னை நான் தழுவிக்கொள கோண நில்லாத குணத்தடியார் மனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றானே. வான் நின்று அழைக்கும் மழை போல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார். ஆன் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே.
மண்ணகத்தான் ஒக்கும் வானகத்தான் ஒக்கும் விண்ணகத்தான் ஒக்கும் வேதகத்தான் ஒக்கும் பண்ணகத்து இன்னிசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே.
தேவர் பிரான் நம்பிரான் திசை பத்தையும் மேவு பிரான் விரிநீர் உலகு ஏழையும் தாவும் பிரான் தன்மை தான் அறிவாரில்லை பாவு பிரான் அருள் பாடலுமாமே. பதிபல ஆயது பண்டு இவ்வுலகம் விதிபல செய்தொன்று மெய்மை உணரார் துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியியர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே. சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிரம் நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. ஆற்றுகிலா வழியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் புகழ்ந்திடில் மேல்திசைக்கும் கிழக்கு திசையெட்டொடு மாற்றுவன் அப்படி ஆட்டவுமாமே. அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசு ஆயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. நானும் நின்று ஏத்துவன் நாள்தொறும் நந்தியை தானும் நின்றான் தழல் தானொக்கும் மேனியன் வானில் நின்றார் மதிபோல் உடல் உள் உவந்து ஊனில் நின்று ஆங்கே உயிர்க்கின்றாரே. பிதற்று ஒழியேன் பெரியான் அரியானை பிதற்று ஒழியேன் பிறவா உருவானை பிதற்று ஒழியேன் எங்கள் பேர் நந்தி தன்னை பிதற்று ஒழியேன் பெருமைத்தவன் யானே. வாழ்த்தவல்லார் மனத்துள் ஒரு சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்றிறைஞ்சியும் ஆத்தம் செய்து ஈசன் அருள் பெறலாமே.
குறைந்த அடைந்து ஈசன் குறைகழல் நாடும் நிறைந்த அடை செம்பொனின் நேரொளியொக்கும் மறைஞ்சடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு புறம்ஜடம் செய்வான் புகுந்து நின்றானே. சினம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனம் செய்த நெஞ்சிடை போற்ற வல்லார்க்கு கனம் செய்த வாழ்நுதல் பாகனும் அங்கே இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே. போய் அரண் தன்னை புகழ்வார் பெறுவது நாயகன் நான்முடி செய்ததுவே. நல்கு மாயகம் சூழ்ந்து வரவல்லாராகிலும் வேயெனத் தோழிக்கு வேந்தொன்றும் தானே. அரணடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்ப நாளும் உரனடி செய்து அங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. போற்று என்பார் அமரர் புனிதனடி, போற்று என்பார் அசுரர் புனிதனடி, போற்று என்பார் மனிதர் புனிதனடி, போற்று என் அன்புள் பொலிய வைத்தேனே. விதிவழி அல்லது இவ்வேலை உலகம் விதிவழி இன்பம் விருத்தமுமில்லை. துதிவழி நித்தலும் சோதிப்பிரானும் பதிவழி காட்டும் பகலவனாமே. அந்தி வண்ணா அரணே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தொழ முந்தி வண்ணா முதல்வா பரனே என்று வந்தி ரண்ணன் எம் மனம் புகுந்தானே.
மனையுள் இருந்தவர் மாதவரொப்பர் நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர். பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கில்லை நின் இன்பம் தானே. அடியார் பரவும் அமரர் பிரானை முடியால் வணங்கி முதல்வனை முன்னி படியார் அருளும் பரம்பரன் எந்தை விடியா விளக்கென்று மேவி நின்றேனே. பறை பசு பாசத்து நாதனை உள்ளி உரை பசு பாசத் தொருங்க வல்லார்க்கு திரை பசு பாவச் செழும் கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்தெய்தலாமே. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவிப் பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் யான் என்று அறிவது தானே.